அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா. கல்கி மித்ரன். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் இப்பொழுது திருக்குறள் சொல்ல வந்துள்ளேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஒழுக்கம் விழுக்கம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். காலத்தினால் செய்த உதவி சிறிதெனின் ஞாலத்தின் மாணப் பெரிது. முகநக நட்பது நட்பன்று நெஞ்ச தகநக நட்பது நட்பு. அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. தன்னெஞ்சறிவது பொய்யார்க்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சார் அறிவார் தொழில். கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருசேர் இருவினை சேரா இறைவன் பொருசேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. எப்பொருள் யாரார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நீரின்றி அமையாது உலகெனின் யாரார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன்மகனைச் சான்றோர் எனக் கேட்ட தாய். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை
என்
என்னொற்றான் கொல் எனும் சொல்.
நன்றி.
நன்றி.